தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் பரபரப்பான அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் சமீபத்தில் நடந்த ஒரு பயங்கர சம்பவம் அனைவரையும் உலுக்கியுள்ளது. தனது கல்வத்தையும் கனவுகளையும் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு இளம் பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த சம்பவம் பல்கலைக்கழகத்திற்குள்ளும் மாநிலம் முழுவதும் பெண் பாதுகாப்பு குறித்த விவாதத்தை கிளப்பியுள்ளது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தில் பல்கலைக்கழகத்தின் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி ஒருவர் தனது தோழியுடன் பல்கலைக்கழக நூலகத்தின் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது குற்றவாளி அவர்களை நெருங்கியுள்ளார். வழக்கமா உற்சாகம் நிறைந்த கல்வி கோயிலா காட்சியளிக்கும் இந்த வளாகம் அன்று மாலை ஒரு பயங்கர கனவாக மாறிப்போனது. திடீரென நடந்த இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் தனது கண்ணியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதை உணர்ந்தார். குற்றவாளியின் செயல்கள் துணிச்சலானவை மற்றும் அத்துமீறியவை. சட்டத்தையும் கல்வி நிறுவனத்தின் புனிதத்தையும் அவர் துச்சமாக மதிப்பதையே காட்டுகிறது. அவர் அந்த மாணவியை வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் உடல் ரீதியாகவும் மிரட்டியுள்ளார். இது சூழ்நிலையின் தீவிரத்தை மேலும் அதிகரிக்கிறது. இந்த சம்பவம் பாதிக்கப்பட்ட பெண்ணை மனரீதியாகவும் பாதித்துள்ளது. நமது சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பையும் நலனையும் உறுதி செய்வதற்கு மேம்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஒரு விரிவான அணுகுமுறை தேவை என்பதை இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. முப்பத்தேழு வயதான ஞானசேகரன் இந்த பகுதியில் அறிமுகமில்லாத முகமல்ல. கண்ணா என்று அனைவராலும் அழைக்கப்படும் இவர் பல்கலைக்கழகத்தின் அருகே ஒரு சிறிய உணவகம் நடத்தி வந்தார். அங்கு மாணவர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் அடிக்கடி வந்து செல்வது வழக்கம். அந்த பகுதியில் அவர் பரிச்சயமான நபராக இருந்ததால் இந்த குற்றம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்ற பின்னணிக்க ஒருவர் எப்படி ஒரு கல்வி நிறுவனத்துக்கு அருகில இவ்வளவு சுதந்திரமா செயல்பட முடியும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஞானசேகரனின் பின்னணி குறித்த விசாரணையில் அவரது குற்ற பின்னணி மிகவும் அதிர்ச்சியளிப்பதா தெரிய வந்தது. காவல்துறையின் பதிவுகளின்படி அவர் மீது ஏற்கனவே பதினாறுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது சட்டத்தை அப்பட்டியா மதிக்கும் ஒரு வழக்கமான குற்றவாளியின் படத்தை நமக்கு காட்டுகிறது. இந்த சம்பவத்துக்கு முன்பு சிறு திருட்டு முதல் தாக்குதல் வரை குறைந்தது பதிமூன்று கிரிமினல் வழக்குகளில் அவர் தொடர்புடையவராயிருந்துள்ளார். கொள்ளை வழக்கில் சமீபத்தில் தான் சிறை தண்டனை அனுபவிச்சு வெளியே வந்துள்ளார்.
அவரது குற்ற பின்னணி இருந்த போதிலும் ஒரு வணிகத்தை நடத்தவும் பல்கலைக்கழகத்துக்கு அருகில சுதந்திரமாக சுத்தி திரியவும் அவருக்கு எப்படி அனுமதி கிடைத்தது என்பது மீண்டும் மீண்டும் குற்ற செயல்களில ஈடுபடுபவர்களை கண்காணிப்பதில சட்ட அமலாக்க முகவர் நிலையங்களின் செயல்திறன் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளது. சமூகத்துக்கு அச்சுறுத்தலாய் இருக்கும் நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்வதற்கு சட்டங்களை கடுமையாக அமலப்படுத்துவதும் பின்னணி சரிபார்ப்பு முறையை மேலும் வலுப்படுத்துவதும் அவசியம் என்பதையும் இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுகிறது. இந்த சம்பவத்தின் பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் குறிப்பிடத்தக்க தைரியத்தோடும் உறுதியுடனும் நீதி கேட்க முடிவு செய்தார். இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்ப்பதற்கு நடைமுறையில் உள்ள வழிமுறைகள் குறித்து அவருக்கு இருந்த விழிப்புணர்வின் காரணமாக பல்கலைக்கழகத்தின் போஷ் பாலியல் துன்புறுத்தலை தடுக்கும் குழு குழுவிடம் உடனடியா புகார் அளித்தார். குழுவும் உடனடியா நடவடிக்கை எடுத்து மாணவிக்கு ஆதரவையும் வழிகாட்டலையும் வழங்கியதுடன் இந்த விவகாரம் குறித்து உரிய விசாரணையை தொடங்கியது. சூழ்நிலையின் தீவிரத்தை உணர்ந்த அந்த மாணவி கோட்டூர்புரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் முறையா புகார் அளித்தார். குற்றச்சாட்டுகளின் தீவிரத்தையும் பொதுமக்கள் கொந்தளிப்பையும் உணர்ந்த காவல்துறை பாராட்டத்தக்க வகையில் விரைவாக நடவடிக்கை எடுத்தது. சம்பவம் நடந்து ஈசி போர்டு மணி நேரத்திற்குள் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். தேசிய மகளிர் ஆணையம் என் சி டபிள்யூ இந்த சம்பவத்தை தானா முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு சுதந்திரமான விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆணையம் பல்கலைக்கழக அதிகாரிகளிடமிருந்தும் காவல்துறையிடமிருந்தும் விரிவான அறிக்கையை கோரியுள்ளது. இந்த விவகாரத்தில் முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்படும் என்று உறுதியளித்துள்ளது. பல்கலைக்கழகம், சட்ட அமலாக்கம் மற்றும் தேசிய அமைப்புகள் என பல அடுக்கு அணுகுமுறையானது இட்ஸ் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்கான அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கிறது. இந்த சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வளாகத்துக்குள் பாதுகாப்பு உணர்வை சீதைத்துள்ளது. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கவலைகளை ஒப்புக்கிட்ட பல்கலைக்கழக நிர்வாகம் வளாகத்துக்குள் பாதுகாப்பை மேம்படுத்த பல நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. கூடுதல் சிசிடிவி கேமராக்களை பொருத்துதல், பாதுகாப்பு பணியாளர்களால் ரோந்து பணியை அதிகரித்தல் மற்றும் வளாகத்துக்கு உள்ளேயும் அதை சுற்றியும் வெளிச்சத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் இதில் அடங்கும். மேலும் மரியாதை மற்றும் புரிதலின் கல்ச்சர் ஹாய் வளர்க்கும் நோக்கில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பாலின உந்துதல் பட்டறைகளை நடத்த பல்கலைக்கழகம் உறுதியளித்துள்ளது.
தமிழக அரசும் இந்த சம்பவத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ளது. கல்வி நிறுவனங்கள பாதுகாப்பு ஏற்பாடுகளை மா ஸ்டேட் வைட் அளவில் கல்வித்துறை அமைச்சர் ஆய்வு செய்வதாக அறிவித்துள்ளார். நமது சமூகத்தில் பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்பதை இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நமக்கு எடுத்துக்காட்டுது. பெண்கள் பாதுகாப்பு பிரச்சினையை நிவர்த்தி செய்வதற்கு பல அடுக்கு அணுகுமுறை அவசியம் என்பதை இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இதில் கடுமையான சட்ட அமலாக்கம் மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மட்டுமல்லாமல் பெண்கள் மீதான அணுகுமுறையில் ஒரு சமூக மாற்றமும் அடங்கும். வெறும் வார்த்தைகளுக்கு அப்பால் சென்று பெண்கள் பாதுகாப்பாகவும் கண்ணியத்துடனும் பயமின்றி வாழவும் உரிமை கொண்டவர்கள் என்ற சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் இணையா இணைந்து பணியாற்ற வேண்டிய நேரம் இது.